அஸ்தினாபுரம் பகுதி 23வது வார்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கொடியேற்றி இனிப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழகம் செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் அஸ்தினாபுரம் பகுதி 23வது வார்டு சார்பில் அஸ்தினாபுரம் பகுதி 23வது வார்டு தலைவர் வெங்கடேசன் தலைமையில் தமிழக வெற்றிக் கழகம் கொடியேற்றி இனிப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட தலைவர் மின்னல்குமார் பங்கேற்று தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியினை ஏற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி சிறப்பித்தனர். உடன் நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் அறிவானந்தம், மாவட்ட பொருளாளர் விஜய் தியாகு, வழக்கறிஞர் அணி ராஜகுமாரன், பகுதி தலைவர் வெங்கடேசன், பகுதி செயலாளர் வீரன் தமிழ்ச்செல்வன், பகுதி துணை செயலாளர் ரஞ்சித்குமார், பகுதி துணைத் தலைவர் கார்த்திக், பகுதி அமைப்பாளர் தனுஷ், பகுதி தகவல் தொழில்நுட்ப அணி பிரவீன், அஸ்தினாபுரம் பகுதி மணிகண்டன், 23வது வார்டு செயலாளர் கிருபாகரன், வார்டு பொருளாளர் சுதர்சன், துணைத் தலைவர் தாமரை செல்வன், துணை செயலாளர் பிரசாந்த், இணைச் செயலாளர் ராஜமாணிக்கம் மற்றும் செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் பகுதி மற்றும் 23வது வார்டு தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
கொஞ்சம் அவருக்கு பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க அவருக்கு. ஆ பாப்பா பாப்பா அந்த பாப்பா இருக்கு. பயப்படுறான். யாரா அவங்க திடீர்னு ஸ்வீட்டு தரானுங்க.
எல்லாம் மொத்த சாமி இங்கே தான் இருக்கீங்க.
ஆ சரி, நல்லா இருக்கேன்.
அவருக்கு உடம்பு தெரியாத விசாரிச்சுட்டு இருக்காங்க. அவரை போய்
தளபதி, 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 தமிழக வெற்றிக் கழகம், தமிழக வெற்றிக் கழகம், தமிழக வெற்றிக் கழகம், தளபதி.